நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சுருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம் அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துகிற தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்கா காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது மென்ஷன் எது இல்லை நான் கெஜெட்லையே நான் கொடுத்துற சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க ஆ தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்படமாது ஆ ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி நான் சட்டம் தெரிஞ்சவன் உங்கள் நீங்கள் விரும்புகிறேன் உங்கள் ஜாதி பேராக போட்டுக்கலாம் பயலோண்ணண்ண சரி சரி ஓகே நான் ஆ ஆ சரி நான் என்ன சொல்றேன் இப்போ நீங்க தங்கலான்னு ஒரு படம் வருது கருணன்னு ஒரு படம் வருது அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்கிறேங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்போ நீங்க அவர் தான் வரீங்களா ஆமா அவர் ஜாதி வெரி பிடிச்சுதான் படம் எடுக்கிறாரு சாதி வெறியும் கிடையாது

சரிங்களா இப்ப வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க ஒய்ஃப் வந்து அந்த முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்போ அதுல போட்டாங்க ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு இப்போ நான் ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறைகளை சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒன்று பண்ணும்போது போது நீங்கள் ஒன்று பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க ஃபேமிலியோட இருக்கும்போது சாரி உங்கள் சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக ஒன்று விஷயம் பண்ணுறீங்க ஏன் உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பாத்தீங்களா அதில் கமெண்ட்ஸில் வந்து உங்களை திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பராமரிப்படுறாங்க ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் அதில் எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்தையும் இதில் எடுத்து போக மாட்டேறீங்க ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவேன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடில் நான் பா மற்ற சோஷியல் மீடியாவில் வந்து என்னை எப்படி ஒன்றா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படிலாம் இல்லை இல்லை என்னன்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை வச்சு எண்ணற்ற இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க சரிங்களா அதுல எந்த மாற்றம்னா அதை பற்றி நாங்கள் இல்லை நீங்கள் சொல்லி தான் எனக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்கள் யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லை இல்லை நீங்கள் சாதாரண யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்கள் எடுத்து உங்கள் இன்ஸ்டால் ஷேர் பண்ணியிருக்கலாம் சரிங்களா ஆனால் நீங்கள் அது பண்ணவே இல்லை உங்களுக்கு உங்கள்கிட்ட நாடார் சமுதாயத்தை மட்டும்தான் நீங்கள் போட்டுருக்கீங்க அது அஃபீஷியல் ஐடி என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சுருக்கேன் அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடி வச்சுருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியாக இருக்காங்க இதுக்கு தனியாக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறோம் ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் என்னோடய ஐடியில் வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்ட மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குதுன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம் ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐடி வச்சுருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடி வச்சுருக்கோம் அவ்வளோதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து சாதிக்காரங்களை பத்தியோ மத்த சாதியினரை பத்தியோ தவறா பேசல என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த பேர் ஆமாம் காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவர்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை ரிலீஸ் பிரசுற மாதிரி போடுறீங்களா என்ன புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு பெரும் தலைவர் அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ பிரஸ் மீட் அப்படி கூட எடுத்துக்கலாம் என்னன்னு கேளுங்க காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான் ஆனா இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும் தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலயும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை இது இது பெரிய தவறு கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரு தெரு அவர் போட்டோ வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட இருக்க கூட கூட வச்சிருக்காங்க அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே வளர்த்து வளர்த்துறாங்க நீங்க எப்படி வந்து உங்கள்ட உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுறாங்க நீங்க சொல்றீங்க அதான் உண்மை இன்னைக்கு எங்க இல்ல இல்லையா ஒரு என்ன சொல்ற அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம் அதுல எந்த கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு அந்த கொடுத்தாருல நீங்க சொல்லாமே தவிர ஜாதியை மட்டும் நாங்க மட்டும்தான் கொண்டாடுறோம்னு நீங்கள் நீங்க சொல்றது வந்து பெரிய தவறு இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு நானே எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல அரசியல்வாதிகள் வந்து ஐயா கூட போறது இல்லை ஈரோடு ஈரோடு நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா வந்துருக்காரு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்ல ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க தலைவர்ல தான் எல்லாம் பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் நான் மாலை படம் உங்களுக்கு எதுங்க அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் தெரியுமா மாலை படம் தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க மாலை போட்டாங்க சொல்லுங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடா சாதியை சேர்ந்தவங்க தான் இப்போ அம்பேத்கருக்கு உடைய அடையாளம் இருக்குது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் அதே மாதிரி தேவருக்கு உடைய அடையாளம் இருக்குது அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்குது புரிஞ்சுங்க ஓகே சார் தேங்க்யூ ஆமாம் சரி போடலை ஆதரிக்கலை